ஒரு க்ரோ பேக்கில் 2 சூரியகாந்தியோட செடி எப்படி முளைஞ்சதுன்னு தெரில. லாஸ்ட் இயர்லேருந்து வந்த பூக்கள்லேருந்து விழுந்த விதை போல் இருக்குது, அதுவாக முளைஞ்சி வந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரெண்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சொரக்காயோட சீசன் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு போல இருக்குது. பகலெல்லாம் வெயில் அடித்தாலும் நைட்டில் டெம்பரேச்சர் ரொம்ப ட்ராப் ஆகுது. அதனாலேயே என்னன்னு தெரியல, செடி எல்லாமே காஞ்சி போச்சு. வச்ச பிஞ்சு கூட சரியாக காய் பிடிக்கல. கடைசியாக இந்த 2 காய் மட்டும்தான் இருந்துச்சு. எங்கள் செடியில் மட்டும்தான் பார்த்தா பக்கத்து வீட்டு பாட்டியோட சொரக்காய் செடியும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. செரி டொமேட்டோ எல்லாமே ஓரளவு நல்லா பழுத்து இருந்துச்சு. ஸோ நமக்கு கிடைச்ச தக்காளியும் ரெண்டே ரெண்டு சொரக்காய் மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த கேரட்லாம் பாருங்கள், இன்னும் நல்லா விளையல, ஆனாலும் வந்து மேலே வந்து இருந்துச்சு. இது ஒரு சில இதில் வந்து அணிலாம் என்னன்னு தெரியல, தோண்டி போட்டுருந்துச்சு. சரி இதுக்கு மேலே அதை விட வேணாம்னு சொல்லி மேலே தெரிஞ்ச எல்லா கேரட்டையும் மட்டும் எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கேரட் இருக்குது, அது எடுத்தால் தான் தெரியும் அது இன்னும் நல்லா விளைஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.